வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் திருச்சியில் நடைபெற்ற இந்திய ஜனநாயக கட்சியின் தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாட்டில் தமிழக பாஜக சார்பாக கலந்து கொண்டு உரையாற்றும் வாய்ப்பு கிடைத்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்றும், 2024ஆம் ஆண்டு நாம் பேசும் பண அரசியலுக்கு எதிரான ஊழலற்ற நேர்மையான அரசியலை கொள்கைகளாக கொண்டு தொடங்கப்பட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் டாக்டர் திரு பாரிவேந்தர் ஐயா அவர்கள் பெரம்பலூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக கடந்த 5 ஆண்டுகளில் தொகுதிக்கும் மக்களுக்கும் செய்துள்ள பணிகள் போற்றுதலுக்கு உரியவை. தனது சொந்த பணம் சுமார் 127 கோடி ரூபாய் தொகுதி மேம்பாட்டிற்காக செலவு செய்து இந்தியாவின் தலை சிறந்த பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவராக இருக்கிறார். ஐயா பாரிவேந்தர் அவர்கள் முயற்சியால் பெரம்பலூருக்கு ரயில் போக்குவரத்து அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவில் புதிதாக தொடங்கவிருக்கும் 100 சைனிக் பள்ளிகளில் முதல் பள்ளி பெரம்பலூரில் அமைக்கவும் தனது சொந்த பணத்தை செலவு செய்ய தயாராகவிருக்கிறார். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்கும் போது ஐயா பாரிவேந்தர் அவர்கள் மீண்டும் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் கொண்டுவர முழு முயற்சி மேற்கொண்டுள்ள அத்தனை திட்டங்களையும் அவரை தொடங்கி வைக்க வேண்டுமென்பதை அனைவரின் ஆசையும் விருப்பமும். அதனை நிறைவேற்ற அனைவரும் நிச்சயம் உழைப்போம். இந்திய ஜனநாயக கட்சியின் தலைவர் அண்ணன் திரு ரவி பச்சமுத்து அவர்கள் தமது தந்தையாரை விட ஒரு படி மேலாக தமிழகத்தின் மீதும் மக்களின் மீதும் சமூகத்தின் மீதும் அளவற்ற பற்று கொண்டவர். அவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாட்டின் கொள்கையான தமிழ் வளர்ச்சி நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கடந்த 10 ஆண்டுகால ஆட்சியில்தான் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் தமிழ் மொழியின் பெருமையை நமது பாரத பிரதமர் அவர்கள் கொண்டு செல்கிறார். தமிழ் மொழியின் புகழ் மேலும் பரவ நமது பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க வேண்டும். மாநாட்டின் மற்றொரு கொள்கையான தேசம் காப்பது பிரிவினை பேசும் திராவிட அரசியலை அழிப்பதில்தான் முழுமை பெறும். வரும் 2024 பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஏற்படவிருக்கும் மாற்றம் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திராவிட அரசியலை வேரோடு அகற்ற அடிப்படையாக அமையும். தமிழ் மொழி வளர, தமிழகம் சிறக்க வளர்ச்சி அரசியலை தமிழகம் முன்னெடுக்கும். இந்திய ஜனநாயக கட்சியின் இந்த தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் மாநில மாநாட்டின் மாபெரும் வெற்றி ஊழலற்ற நேர்மையான சாமானிய மக்களுக்கான தேசியம் சார்ந்த அரசியலை பேசும் அனைத்து சக்திகளுக்கும் மாபெரும் உந்து சக்தியாக அமைந்திருக்கிறது என்று உரையாற்றினார்.